வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பிரியோ பாருங்க. நிறைய பேர் வந்து கேட்டாங்க. அதாவது சிவகங்கை பக்கத்தில் மதுரை, மதுரைக்கு நடிக்கிற சிவகங்கை திருக்கோணமா திருப்புவனம் அங்கேருந்து வந்திருக்காரு பாரு அண்ணன்.
திருப்புவனம். திருப்புவனம்.
வந்து பேசி ஒன்றும் பணக்கார ஒன்றும் கிடையாது, ஒரு மல்லிகை கடை தான் வேலை செய்றாரு. அப்பா அம்மா கோசம் எடுத்து போனோம் எடுத்துங்கிறாரு. வந்து நேற்று நைட்டே வந்து ரூம் போட்டு தங்கிட்டு காலைல வந்தார். இந்த வண்டி பேசி எடுத்துட்டேன். நிறைய பேர் இந்த வண்டி கேட்டீங்க, யாருக்கும் அமையல. அண்ணன் வந்து அவர் பட்ஜெட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று நாற்பது ஒன்று நாற்பது தான் பட்ஜெட் எடுத்திருந்தார். அஞ்சு பத்து முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்தார் சொல்ல பாரு. சொல்ல எங்கே தர சொன்னா
வணக்கம் மக்களே, நான் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துலேருந்து வர்றேன். நேற்று நைட்டு நான் பத்து மணிக்கு வந்துட்டேன். சார் வந்து காலைல தான் வரணும்னா நான் தங்கிட்டு இப்போ தான் காலைல வந்தேன். நான் கொண்டு வந்த பட்ஜெட் வேறு, அண்ணன் முடித்து கொடுத்தது வேறு. வாங்க எல்லோரும் நம்பி வாங்க. அந்த திருச்செந்தூர் முருகனை எப்படி நம்பி வர்றீங்க அதே மாதிரி திருச்செந்தூர்காரன் நம்பி வாங்க. நல்லபடியாக குறைச்சி நல்லபடியாக எடுத்து தருவார். நல்ல மனசு, அண்ணன் மனசு மாதிரியே வண்டியும் நல்லா இருக்குது. நம்பி வாங்க, நம்பி எடுத்து கொடுப்பேன்.
வண்டி ஏசியில் எப்படி இருக்குதா?
நல்லா இருக்குண்ணே, நல்லா ஃபுல்லாக இருக்குது.
இன்ஜின் ஆயில் சர்வீஸ் எப்படி இருக்குதா?
அதெல்லாம் சூப்பராக இருக்குது.
ஆயிலெலாம் புதுசாக பண்ணிருக்காள்.
வண்டி பக்காவாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் சொல்ல முடியாது. நல்லா இருக்குது.
டயர்லாம் எப்படி இருக்குதா?
டயர்லாம் ஃபுல் கண்டிஷன் நல்லா இருக்குது.
அலாய்விலா
அலாய் வீலு நல்லா இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் தான், நல்லா இருக்குது வண்டி. எந்த பிரச்சனையும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
உங்கள் மனசு மாதிரியே வண்டியும் நல்லா இருக்குது.
ரைட் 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 ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
ரைட்டு.
அப்பா அம்மாலாம் இருக்காங்களா?
அப்பா அம்மா நல்லா இருக்காங்க. அதாவது அப்பா அம்மாவுக்காக அந்த வண்டியை எடுக்க வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷண்ணா.
அவங்க எப்படின்னா நம்மளுடைய ரொம்ப நாள் ஆசை, நம்ம தான் அவங்க தான் வாங்கலை, நம்மளாவது வாங்கி அதில் கூட்டிகிட்டு போவோம் அவங்கள, அவ்வளோதான் அந்த ஒரு ஆசை.
இன்னும் மேரேஜ் ஆகலையா?
என்ன ஆகலை அவங்க.
ரைட் ஓகே, கண்டிப்பாக நல்ல மாதிரி ஆகிடும். இந்த கார் வச்சு பத்திரிக்கை இதில் கொடுக்கணும் எல்லாமே.
சரிண்ணா, ரைட்டு ரைட் ரைட்டு. உங்கள் உங்கள் வார்த்தைப்படியே நடக்கட்டும், நல்லா தான்.
ரைட் ரைட். ஏன் இதுண்ணா என்ன படிச்சிருக்கீங்களா நீங்கள்?
சரிண்ணா. நான் ப்ளஸ் டூ தான் முடிச்சிருக்கேன். பலசர கடை ஒன்று சொந்தமாக வச்சுருக்கோம். அது போக பலசர கடையில் வேறு தனியாக வேறு வேலை பார்க்குறேன்.
சொந்த பழசரோட வச்சுருக்கீங்களா நீங்கள்?
அது இருக்குது, நம்ம ஊரில் இருக்குது.
ரைட் ரைட்ண்ணா.
அது போக அதுவும் பார்த்துக்குறாங்க. அது போக நம்ம கடை வேறு வ இது வேலை வேறு பார்க்குறேன்.
ஓ அப்படியா? அதுவும் சைடில் பாருங்களா?
ஆ பார்க்குறேன்.
பாருங்கள், இந்த உழைப்பு தான் என்றைக்குமே. பார்த்தீங்களா, மல்லிகை கடை வேலை செய்யாது, மல்லிகை கடை வச்சிருக்காராம். கூட சைடில் போய் இந்த பிஸ்னஸ் பண்ணால் ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து இந்த கார் வாங்க முடியாதும் கண்டிப்பாக அந்த கார் வாங்கலாம் பொழுது மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறதில்ல.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள்.
சைட் ஜாப் பண்ணால் பண்ணலாம்ல?
கண்டிப்பாக. இப்போ நான் அதை வச்சுருந்து அதிலே சம்பாதிக்க நினச்சா முடியாது. இப்போ ஏதோ வேலை பார்க்க கண்டு அந்த சம்பாத்தியத்தில் வாங்கியிருக்கோம், அவ்வளோதான்.
ம், சூப்பர் சூப்பர்ண்ணா.
நீங்கள் சொல்லலாம்.
உங்கள் பேர்?
அதெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்தில் எந்த குறையும் இல்லை, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு. உங்கள் பேர்?
பேர் கார்த்தி.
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 கார்த்திக் மனசார வாழ்த்துங்க. இன்னும் டெவலப் ஆனால் அந்த மல்லிகை கடைக்கு ஓனர் ஆயிடணும். இன்னும் பாருங்கள், இவர் வந்து நம்ம டிரைவர். இவர் இவர் பேர் மணி. வேணுன்றவங்க வந்து நம்ம டிரைவிங்கே தெரில அப்படின்னு வந்தாக்கா இவர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிடலாம். அருமையான டிரைவரு. கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு மூணு நாலு வருஷம் பழக்கம். கரெக்டாக எல்லோரும் எங்கெங்கே போனால் அங்கே திருட்டு வருவார். அண்ணன் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து அப்பா அம்மாலாம் இருக்காங்க. இருந்தாலும் வந்து அவர் வந்து கார் வாங்கிட்டார், வீடு வாங்கிட்டார், எல்லாம் பண்ணிட்டாரு. கல்யாணம் மட்டும் ஒன்று அமையணுமா? நான் சொல்கிறத விட இவர் சொல்கிறது சொல்கிறேன்.
வணக்கம் மக்களே. நான் எல்லாமே அதாவது சேர்த்துட்டேன். அம்மா அப்பாவுக்காக எல்லாமே கார் வாங்கிட்டேன். எல்லாமே இருக்குது. ஒரே ஒரு குறை தான் ஆண்டவனோட கல்யாணம் மட்டும் இன்ன வரைக்கும் நடக்கலை, பொண்ணு மட்டும் கிடைக்கல. அது மட்டும் கிடைச்சா நல்லாயிருக்கும்.
ரைட் ஓகே ஓகே.
ஆ ரைட்டு.
அம்மாவுக்கெல்லாம் தனியாக இப்போ கடை வச்சுருக்கீங்க?
அவங்களுக்கு தனியாக வச்சு கொடுத்துருக்கேன். அந்த கடை தனியாக வச்சுருக்காங்க. நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன். அங்கேயும் அது போக டீ கடை வேறு வச்சுருக்கோம். அது போக ஃபைனான்ஸு எல்லாமே பண்ணுறோம்.
ரைட் ரைட்.
எல்லாமே இருக்குது.
எத்தனை பேர் பசங்க நீங்கள் மொத்தம்?
நான் பசங்க ரெண்டு பேர், அக்கா தங்கச்சி ஒரு பொண்ணு.
மேரேஜ் கல்யாணம் தம்பி கல்யாணம்
அவங்க தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தம்பி காலேஜ் படிக்கிறான்.
ரைட்டு.
பாருங்க, நம்ம அஜித் மேகிறாரு. இந்த அஜித் மேகு புள்ள பொண்ணுக்கிட்ட,
அஜித் மாதிரி இருந்து என்ன பண்ண, பொண்ணு கிடைக்கலையே. அழகா இருந்து என்ன பண்ண?
அதனால் கண்டிப்பாக இவர் கிடைக்கும். உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, மனசார கார்த்தி கார்த்திங்களா கார்த்தி கிட்டத்தட்ட ஒரு நூறு பேரை தான் மனசார வாழ்த்துங்க.
ச ச கார்த்தி.
ஏன்னா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்த ஆள். இவர் சொல்ல சொல்ல எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. நிஜமாக நம்ப மாட்டீங்க, இது நடந்த உண்மை ஒன்று சொல்கிறேன் பாருங்க. அதாவது கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் இவர் கொடுத்துருப்பாரு, அள்ளி கொடுத்துருப்பாரு. இன்னைக்கு கேட்கும் போது ஒருத்தர் கிள்ளி கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு என்னத்த நான் ஒரு தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன், இவரை பற்றி பெருமையாக சொல்கிறேன். நிறையா இருக்குது விஷயம் சொல்ல வேண்டியது. உண்மையாக சொல்கிற மாதிரி காசு பணத்தை சேர்த்து வைக்கிறது வச்சு நாலு பேர் கொடுத்து நல்லது உதவி பண்ண போகிறது நல்லாயிருக்கும். கோடி கோடியாக சம்பா சம் சம்பாதிச்சு பணத்தை சேர்த்து வச்சு ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் அனுப்புறதுக்கு இம்மா ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது பாரு. யார் கைக்கு ஏந்தாதீங்க, யார் கை ஏங்காதீங்க. நம்ம கையில் பணம் தான் தைரியமாக இறங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கேட்டுண்ணா பாருங்க, ஓனர் ப்ரீயாக போய் பாருங்க, சூப்பராக மதுரை சிவகங்கை போய் பஸ் நச்சு என்ன சிரிப்பார் அவருக்கு. அருமையான வண்டி பாருங்க.